அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வடக்கு மாகாணத்திலே அதிக பைக்குகள் சேல்ஸ் ஆகிற சேல்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா வடக்கு மாகாணத்திலேயே நாங்கள் இன்றைக்கு வவுனியாக்கு தான் வந்திருக்கிறோம். எல்லாரும் பிராண்ட் நியூ பைக் இன்றைக்கே காசு கொடுத்து எப்படி எடுக்கலாம் என்று நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. எல்லாருக்கும் மிக சந்தோஷமான செய்தி, நீங்கள் இன்றைக்கு வந்தால் இன்றைக்கே எடுக்கலாம், எந்த ஒரு புக்கிங்கும் செய்ய தேவையில்லை. பிராண்ட் நியூ பைக் எடுத்துக்கொண்டு போகலாம். இந்த பைக்குகள் சம்பந்தமான மேலதிகமான விவரங்கள், அதாவது புத்தம் புதிய Dio bike, brand new bike, உங்களுக்கு தேவையான கலர்ல உங்களுக்கு எக்கச்சக்கமான பைக் வந்திருக்குது. இன்றைக்கு இந்த பைக் சம்பந்தமான தகவல்களை பார்ப்போம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போய் முழு விவரங்களையும் பார்த்துட்டு வருவோம். ஓகேயா? ஓகே ஓகே, நீங்கள் எல்லாருமே சந்தோஷமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு பைக் தான் Honda Dio brand new வந்திருக்கு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, நாங்கள் இந்த கடையின் உரிமையாளர்கிட்ட இந்த Honda brand new Dio சம்பந்தமா வந்து காட்சி தெரிஞ்சுள்ளோம்.
ஆமாம்,
அண்ணா, உங்கள்ட்ட என்ன மாதிரி இந்த டியோ சம்பந்தமா சொல்லுவீங்களா அப்படி என்று?
டியோ இது வந்து இப்போ மாடல் வந்து 2025 மாடல், EFI model, மற்ற பெட்ரோல் நல்லா பாவிக்கும்.
ஓகே, பெட்ரோல் எல்லாம் பாவிக்கும், இன்ஜெக்டர் பம்ப் மாடல்.
நிறைய பேருக்கு இன்ஜெக்டர் பம்ப் மாடல்.
ஓகே
நிறைய பேருக்கு வந்து இந்த பைக் வந்து நிறைய பேருக்கு வந்து எடுக்கணும்னு கனவு.
ஓகே,
கம்பெனி எல்லாம் புக் பண்ணிக்க நிறைய நாள் பிடிக்குது ஆட்களுக்கு. இப்போ நாங்கள் நேரடியாக வந்து புக் பண்ண தேவை, எந்த புக்கிங்கும் இல்லாமல் வந்த உடனே எடுத்துக்கொள்ளலாம், பெற்றுக்கொள்ளலாம்.
நேரடியா எந்த புக்கிங்கும் இல்ல. இப்ப நீங்கள் எப்ப வந்தாலும் நேரடியா உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்க வந்து பெற்றுக் கொள்ளலாம்.
கலரை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாமோ.
ஓகே, இப்ப இந்த பைக் வந்து பிராண்ட் நியூ புத்தா புதுசா கம்பெனியால 2025ஆம் ஆண்டு வந்தது. என்ன 2025ஆம் ஆண்டு தான் உற்பத்தியும், 25ஆம் ஆண்டு தான் ரெஜிஸ்டர்.
25ஆம் ஆண்டு வந்த மாடல்.
உங்களுக்கு
பைக்கிங்க உடைக்கல, இந்த பைக்குக்கு அப்படியே நிற்குது.
பேக்கிங்கோட அப்படியே நீக்குது. ஒரு சூப்பர் சைஸ்ல வந்து உங்கள்ட்ட வந்து நிறைய ஸ்டாக் இருக்கு.
வேண்டிய கலர் எடுத்துக்கொள்ளலாம். ஓ
என்ன உங்கள்ட்ட வந்து நிறைய ஸ்டாக் இருக்கு.
ஓ ஸ்டாக் இருக்கு.
பிடிச்ச கலரா இருக்கட்டும் என்னவா இருக்கட்டும் எடுத்து கொண்டு போகலாம். அப்ப பிராண்ட் நியூ கேட்கிற ஆட்களுக்கு நீங்க பிராண்ட் நியூ கொடுக்குறீங்க.
பிராண்ட் நியூ பைக் கொடுப்போம்.
அதே மாதிரி உங்கள்ட்ட நிறைய செகண்ட் ஹேண்ட் பைக் நிக்குது. என்ன
நிற்கிதோ?
செகண்ட் ஹேண்ட் பைக் நிக்குது. அப்ப நீங்களும் அப்ப பிராண்ட் நியூவுக்கு வந்து லீசிங் வசதி இல்லையா?
ஓ லீசிங் வசதியும் செய்து கொடுக்கலாம். லீசிங் இல்லை ரெடி காசுக்கும் கொடுப்போம். பிரச்சனை.
ஓகே, அப்ப லீசிங் வசதிக்கும் கொடுப்பீங்க, ரெடி காசுக்கும் கொடுப்பீங்க.
ஆமாம்.
ஹோண்டா கம்பெனியால 2025ஆம் ஆண்டு இந்தியாவில இருந்து உற்பத்தி செய்யப்பட்ட பைக், ஒரிஜினல் இன்ஜின், எந்த ஒரு அசம்பிளும் இல்லை தானே கம்பெனிலேயே.
ஓ செய்யப்பட்ட பைக் எல்லாம். ஓ அசாம்பிள் இல்லை. ஜாக்கெட் ஒன்று கொடுப்போம்மா, கம்பெனி ஜாக்கெட் ஒன்று கொண்டா கம்பெனி அடிச்சது.
கம்பெனி ஜாக்கெட் கொடுக்குறீங்களா? ஓகே, இது வந்து ஃப்ரீயா கொடுக்குறீங்களா?
மற்றது புக்குகள் சர்வீஸ், ஃபர்ஸ்ட் சர்வீஸ் ஃப்ரீயாக கொடுப்போம்.
சர்வீஸ் எல்லாம் வந்து கம்பெனி சர்வீஸ்கள் ஃப்ரீயா கொடுக்குறீங்க.
ஓ எல்லாமே இருக்கு. இது எடுக்க அவங்க எடுக்கிற இடங்கள்ல இது சர்வீஸ்களை போட்டுக்கொள்ளலாம். அந்த மாவட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி சர்வீஸ் புக்குகள் இதுகள் எல்லாம் கொடுப்போம்.
ஓகே, அப்ப எல்லாமே இருக்கு. அப்ப நார்மலா இந்த டிக்கிக்குள்ள வந்து ஹெல்மெட் ஒன்று வைக்கலாம். என்ன ஹெல்மெட் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறீங்க.
ஓ ஹெல்மெட் ஒன்று வைக்கலாம். ஹெல்மெட்டு ஃப்ரீயாக கொடுப்போம்.
ஆனா எந்த சேல்ஸ்லயும் இல்லாத கொண்டா கம்பெனிலேயே இல்லாத ஒரு ஆஃபர் ஹெல்மெட் ஃப்ரீயா கொடுக்குறீங்க.
ஆஃபர் இருக்கு.
என்ன ஓ அப்புறம் என்ன ஹெல்மெட்டும் ஜாக்கெட்டும் வந்து ஃப்ரீயா கொடுக்குறேன்.
ஹெல்மெட் ஜாக்கெட் ரெண்டும் கொடுப்போம்.
நீங்க வந்து
ஃபுல் டேங்க் பெட்ரோலும் அடிச்சு விடுவோம்.
ஓ, அடிச்சு கொடுப்போம்.
Brand new கணக்கு ஆஃபர் தானே?
ஆ, brand new. ஓ, கணக்கு ஆஃபர்.
இப்போ நீங்க பிராண்ட் நியூ தான் தேவை என்று தேவையாக இருக்கிறீங்க. எத்தனையோ பேர் இருக்கிறீங்க, எத்தனையோ பேர் எனக்கே ஃபோன் பண்ணிருக்கீங்க, தம்பி எங்களுக்கு பிராண்ட் நியூ சைக்கிள் தான் தேவைன்னு சொல்லி.
ஆ ஆ
நீங்க லக்கி மோட்டார்ஸ் வாங்க, கட்டாயம் நாங்க பிராண்ட் நியூ பைக் எடுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஹெல்மெட் வகைகள் என்ன ஹெல்மெட் பண்ணுங்க, என்ன ஹெல்மெட் மிகாவா?
வெகா, ஸ்டீல் பேட், ஜொப்பார்
மெகா ஹெல்மெட் என்ன உங்களுக்கு எந்த ஹெல்மெட் தேவைனாலும் ஹெல்மெட் கடலே கிடைக்கும் நம்ம இதை.
கடலே இருக்குதோ. இந்தியால இருந்து நேரடியாக இறக்குறோம்.
ஹெல்மெட் கடலே இருக்கு. இந்தியாவில இருந்து நேரடியாவே நேரடியா வாரத்துல உங்களுக்கு
ஆ, நேரடியாக இறக்குறோம். எஸ்எல்எஸ் அடிச்சதும் இருக்கு, இந்தியாவில் இறக்குறதும் இருக்கு.
எஸ்எல்எஸ் இருக்கு, இந்தியன் இருக்கு. உங்களுக்கு எந்த விதமான ஹெல்மெட்டா இருக்கட்டும், ஹெல்மெட் கண்ணாடி அது
லேடிஸ் ஹெல்மெட், பாய்ஸ் ஹெல்மெட், சின்ன பிள்ளைகள் எல்லாம் இருக்கு. கண்ணாடி எல்லாம் சகல சாமானும் இருக்குது.
சகலதும் கொடுக்குறீங்க.
ஆ, சகல சாமானும் கொடுப்போம்.
அதே மாதிரி செகண்ட் ஹேண்ட் பைக்கள் நிற்கிறது. உங்களுக்கு தேவையான செகண்ட் ஹேண்ட் டியோக்களா இருக்கட்டும், என்ன பைக்கா இருக்கட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, இதுதான் கடையோட ஃபோன் நம்பர். இந்த ஃபோன் நம்பருக்கு அடிச்சு கதைக்கலாம். அட்ரஸை பாருங்க. அந்த நம்பர் முன்னிட்டாலும் மன்னார் ரோட், பட்டாணிச்சூர், Vavuniya.
ஓ
அதாவது முக்கியமா சொன்னா பட்டாணிச்சூர் முதலாம் ஹெல்த் கேர் ஹாஸ்பிட்டலுக்கு நேர எதிராக தான் இந்த சேல்ஸ் கடை இருக்கு.
ஆமாம்.
ஓகே மகளே, நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னும் ஒரு காலில் சந்திப்போம்.
சந்திப்போம்.
பிராண்ட் நியூ கொடுக்குறதுக்கு வாழ்த்துக்கள்.
ஆ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஓகே.